முரசொலி மூலப்பத்திரம் எங்கே? எஸ்ஆர்எம் நிறுவனம் மட்டும்தான் அரசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள், பஞ்சமி நிலங்களை அட்டையை போட்டதா? வணக்கம். இரண்டு நாள் முழுவதும் திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டல் பற்றிய செய்திதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் எவ்வளவு கேவலமாக கருத்து பரிமாற்றம் செய்யப்படுமோ அவ்வளவு கருத்து பதிவு செய்கின்றனர். சரி, இவர்களை பார்த்து கேட்கிறேன், வாங்க. எஸ்ஆர்எம் நிறுவனம் சுற்றுலாவுக்கு சொந்தமான இடத்தை லீஸுக்கு எடுத்துள்ளது. அது பாக்கி உள்ளது. அது அவர்கள் கட்ட தயார். அது நீதிமன்றம் வரை சென்று உள்ளது. இதை பற்றி நாம் பேச வேண்டாம், விட்டுடுவோம். அடுத்தது, எஸ்ஆர்எம் குரூப் நிறுவனம் தான் பஞ்சமி நிலத்தை அட்டையை போட்டாங்க, அரசு புறம்போக்கு இடத்த அட்டையை போட்டாங்க, ஏரிகளை அபகரிச்சிட்டாரு பாரிவேந்தரா ஏரிவேந்தரான்னு ஒரு பரதேசி பைய கேட்குறான். சரி, இப்போ நான் வரேன். நீங்கள் எங்கேயுமே சாட்சிக்கு போக வேணாம். தம்பிகளா, உறவுகளா, வந்தேரிகளா, சொல்கிறேன் கேளு. நானே சாட்சி. நான் போட்ட கேஸு இன்னும் நிலுவையில் உள்ளது. எங்கே? சென்னை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. என்ன கேஸு? என்ன வழக்கு? பஞ்சமி நில வழக்கு. பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் யார் யார் அபகரித்து வைத்திருக்கிறார்கள் என்று நான் பட்டியல் தருகிறேன். உங்களால் மீட்க முடியுமா? சொல்லுங்கள். அரசு புறம்போக்கு இடம், ஏரிகள், இதையெல்லாம் அட்டையை போட்டது யார்? பட்டியல் என்னிடம் உள்ளதுவா கண்ணா, நான் தரேன். உங்களால் எடுக்க முடியுமா? அரிச்சந்திரனுக்கு பிறந்தவன் மாதிரி பேசுறீங்க, அரிச்சந்திரனுக்கு பிறந்தவன் மாதிரி அலையிறீங்க. சரி, மூலப்பத்திரம் என்னாச்சு? முரசொலி மூலப்பத்திரம் என்னாச்சு? ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க? சொல்ல முடியுமா? ஆடா, இங்கே பிஜேபிக்காரனே வளைச்சி போட்டிருக்கான் பஞ்சமி நிலத்தை, சூ பேட்டரி கட்டி வச்சிருக்கான், அதையும் எதிர்த்து கேஸ் போட்டிருக்கேன். ஆனால் நீதி எப்போது கிடைக்கும்னு தெரியாது. மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். இது வந்து அரசியல் பழி வாங்கும் காரணத்துக்காகவே எஸ்ஆர்எம் ஹோட்டலில் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. அதே இவங்களோட கூட்டணி வச்சிருந்தா பொப்பு பொப்பு பொ வாய மூடிட்டு போயிருப்பாங்க. இது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு சதவீத வாக்கு வங்கியை பெற்றுள்ளது. இதற்கு நமது என்னுடைய நண்பர் பாரிவேந்தர் அவர்கள் காரணமாக இருந்துள்ளார். இதுதான் நடந்தது. இனிமேல் இருக்கக்கூடாது.
நெருக்கடி கொடுக்கணும் என்பதுதான், வேற எதுவும் கிடையாது. வேண்டுமானால் திமுக காரங்க எங்கெங்க மடக்கி வச்சிருக்காங்க, எவ்வளோ சொத்து வச்சிருக்காங்க பட்டியல் தரேன், முடியுமா நடவடிக்கை எடுக்க? இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல் இனிமேல் செயல்பட்டால் எங்கள் கட்சி சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். வேறு மாதிரி இருக்கும், எங்களோட நடவடிக்கை எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் தயார் செய்து வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.